அவன் கொஞ்சம் வித்தியாசமான திருடன்க. அதாவது உணவுப் பொருட்களை மட்டுமே திருடுவான். மற்றபடி பணம், நகை போன்ற பொருட்களை திருட மாட்டான்ங்க. அப்படி ஒரு தொழில் தர்மத்தை கடைபிடித்து வந்தான். ஒரு நாள் அந்த திருடன் ஒரு விவசாயி வீட்டிற்கு திருடச் சென்றான். அப்பொழுது பல கூடைகளில் தோட்டத்தில் அறுவடை செய்யப்பட்ட காய்கள் மற்றும் பழங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அதிலிருந்து ஒரு கூடையை தூக்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். ஆனால் அவன் எதிர்பாராத விதமாக அந்த விவசாயியிடம் மாட்டிக்கொண்டான். திருடனை அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் அங்கிருந்த ஒரு கம்பத்தில் கட்டி வைத்தனர். மறுநாள் காலை ஊர் மக்கள் கூடி திருடனுக்கு தண்டனை கொடுக்க தயாராகினர். ஊர் பெரியவர் இது குறித்து விசாரித்தார். திருடியது உறுதியானது. அந்த பெரியவர் திருடனிடம் கூடையில் என்ன இருக்கிறது என்று தெரியுமா என்று கேட்டார். திருடன் தெரியாது என்று பதிலளித்தான். கூடையை திறந்து பார்க்கப்பட்ட போது அதில் பத்து கிலோ அளவில் தக்காளி பழங்கள் இருந்தன. அந்த திருடனிடம் பெரியவர், உனக்கு மூன்று தண்டனைகள் கூறுகிறேன். அதில் உனக்கு விருப்பமான ஒன்றை நீயே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஒன்று, ஆயிரம் ரூபாய் அபராதம் செலுத்துவது. இரண்டாவது, நூறு சாட்டையடி வாங்குவது. மூன்றாவது, இந்த கூடையில் இருக்கும் தக்காளி பழங்கள் அனைத்தையும் சாப்பிடுவது. இதில் நீ எதை செய்கிறாய் என்று கேட்டார். உடனே அந்த திருடன் தக்காளி பழங்களை சாப்பிடுகிறேன் என்று கூறினான். அதன்படி கூடையில் இருந்த தக்காளிகளை உற்சாகமாக சாப்பிடத் தொடங்கினான். மூன்று கிலோவுக்கு அதிகமான பழங்களை சாப்பிட்டான். அதற்கு மேல் அவனால் சாப்பிட முடியவில்லை. ஐயா, மன்னிக்க வேண்டும், என்னால் இவை அனைத்தையும் சாப்பிட முடியாது. எனவே நூறு சாட்டை அடிகளை வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறினான். அவனது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன்படி சாட்டை அடிகள் வழங்கப்பட்டன. முப்பதுக்கும் மேற்பட்ட அடிகளை தாங்கினான். அதற்கு மேல் அவனால் அடி தாங்க முடியவில்லை. அதற்கு மேல் அவனால் அடி தாங்க முடியவில்லை. எனவே நான் ஆயிரம் ரூபாய் அபராதம் மட்டுமே செலுத்தி விடுகிறேன் என்று கூறி அந்த தொகையை கொடுத்தான். உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கையில் அதிக துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். எனவே நம்மால் செய்யக்கூடியவைகளையும் சூழ்நிலையையும் கணக்கில் கொண்டு முடிவெடுக்கக்கூடிய திறமையை வளர்த்து கொள்வது முக்கியம்ங்க.